ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடியில் நீங்கள் அடித்த கமிஷன் எத்தனை கோடி? மு.க.ஸ்டாலினுக்கு annamalai பகீர் கேள்வி. அமைச்சர் thangam thennarasuடன் வெடித்த மோதல். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai திமுக அரசின் அவலங்களை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகிறார். மு.க.ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நல்லதும் நடந்ததில்லை. மாறாக தமிழ்நாட்டின் கடன் சுமையை தான் அவர் அதிகரித்துக் கொண்டே வருகிறார். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டை கடன்கார நாடாக்கி விட்டதாக எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் செய்த மு.க.ஸ்டாலின் இப்போது அவரை விட அதிகமாக கடன் வாங்கி நம்பர் ஒன் கடன்கார மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றிவிட்டார். இதற்கு எதிராக தான் தமிழக பாஜக தலைவர் annamalai கொந்தளித்துள்ளார். இதுகுறித்து மு.க.ஸ்டாலின் பேசிய ஒரு வீடியோவை வெளியிட்டு ஒரு பதிவு போட்டுள்ளார் annamalai. அந்த வீடியோவில் மு.க.ஸ்டாலின் என்ன பேசியிருக்கிறார் என்றால், அதிமுகவினர் ஊழல் செய்வதற்காகவே தலைமைச் செயலகத்துக்கு வந்தார்கள். பினாமிகள் மூலம் கம்பெனிகளை உருவாக்கி அதன் மூலம் கோடி கோடியாக கொள்ளையடித்தார்கள். கமிஷன் அடித்த ஐந்து லட்சம் கோடிக்கு தமிழ்நாட்டை கடன்கார மாநிலமாகவே மாற்றிவிட்டார்கள் என்று அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார் மு.க.ஸ்டாலின். அதற்கு தான் annamalai பதிலடி கொடுக்கும் விதமாக தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளார். அந்த பதிவில், வருகிற மார்ச் பதினொன்றாம் தேதி இந்த நிதி ஆண்டிற்கான நிதி நிலையை தமிழக அரசு தாக்கல் செய்ய போகிறது. இந்த ஆண்டு நிறைவடையும் போது தமிழக மக்கள் மீது தமிழக அரசு சுமத்தியுள்ள மொத்த கடன் ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மு.க.ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனபோது அவர் பேசிய ஒரு காணொலியை நான் பார்த்தேன். அதில்தான் அஞ்சு லட்சம் கோடிக்கு தமிழ்நாட்டை கடன்கார மாநிலமாக மாற்றிவிட்டீர்கள் என்று அதிமுகவை பார்த்து அவர் ஆவேசமாக பேசியிருக்கிறார். ஆனால் இப்போது அவரது ஆட்சியிலேயே மொத்த கடன் ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. அப்படியென்றால் மு.க.ஸ்டாலின் அடித்த கமிஷன் எவ்வளவு என்று அவரை பார்த்து ஒரு பாக்கெட் கேள்வியை எழுப்பியிருக்கிறார் annamalai. இப்படி அவர் ஒரு பதிவு போட்டதை அடுத்து தமிழக நிதியமைச்சர் thangam thennarasu தனது எக்ஸ் பக்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடியாக இருந்த இந்திய அரசின் கடன் சுமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூத்தி எண்பத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி நான்கு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. அப்படியென்றால் நீங்கள் எல்லாம் கூட்டி அடித்த கமிஷன் எவ்வளவு என்று நாங்கள் திரும்பி கேட்கலாமா என்று annamalaiக்கு அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதையடுத்து உடனடியாக மீண்டும் அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார் annamalai. அதில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் எப்படியாவது தான் ஆட்சியை பிடித்தாக வேண்டும் என்று பல நூறு பொய்களை வாக்குறுதிகளாக சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றிவிட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு சீர்திருத்தம் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு தமிழகத்தை நம்பர் ஒன் கடன்கார மாநிலமாக மாற்றியிருக்கிறார். நிலைமை இப்படி இருக்க நிதியமைச்சர் thangam thennarasu ஒரு மாநிலத்தை இன்னொரு மாநிலத்துடன் தான் ஒப்பிட வேண்டும், அது கூட தெரியாமல் ஒரு மாநிலத்தை இந்திய அரசோடு ஒப்பிடுகிறார். கடந்த ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையான பத்து ஆண்டுகளில் காங்கிரஸ் ஆட்சியில் கூட்டணி வைத்துக் கொண்டு டூ ஜி உள்ளிட்ட ஏகப்பட்ட ஊழல்களை செய்தது திமுகவின் மகத்தான சாதனையாகும்.
நீங்கள் எப்படிப்பட்ட கட்சி என்று இந்திய நாடே அறியும். ஊழலை தவிர வேறு எதையும் நீங்கள் செய்ய மாட்டீர்கள். திமுகவுக்கு தெரிந்த ஒரே விஷயம் ஊழல் செய்வதுதான். ஆனால் பிரதமர் மோடி கடன் வாங்கினாலும் நாட்டின் உள்கட்டமைப்பு எவ்வளவு மேம்பட்டுள்ளது என்பதை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். இதே தமிழகத்துக்கு நெடுஞ்சாலைகள், மெட்ரோ ரயில் திட்டங்கள் உள்ளிட்ட ஏராளமான திட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. மத்திய அரசை பொறுத்தவரை நாட்டின் உள்கட்டமைப்பை மேம்படுத்ததான் கடன் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எதற்காக கடன் வாங்கினீர்கள்? உங்களது கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் முன்பு எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து கேட்ட அதே கேள்வியை தான் இப்போது நான் அவரை பார்த்து கேட்கிறேன். நீங்கள் இதுவரை வாங்கிய கடனில் அடித்த கமிஷன் எவ்வளவு? கமிஷன் வாங்கதானே கடன் வாங்குகிறீர்கள் என்கிற உண்மையை ஒத்துக்கொள்ளுங்கள் என்று மீண்டும் தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டு தங்கம் தென்னரசுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார் annamalai. இப்படி கமிஷன் விவகாரத்தில் மு க ஸ்டாலின், thangam thennarasu இரண்டு பேருக்கும் annamalai கொடுத்த சாட்டையடி சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அதை பார்த்து மு க ஸ்டாலின் வாயால் மட்டுமே வடை சுடுவார், நம்பர் ஒன் முதலமைச்சர் என்பார், நம்பர் ஒன் மாநிலம் என்பார். ஆனால் அவரது ஆட்சியில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. இலவசங்களை கொடுத்து தாய்மார்களை ஏமாற்றுகிறார். அந்த வகையில் திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு விளம்பர மாடல் ஆட்சிதான் இவர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று பலரும் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, seeman வழக்கில் உயர்நீதிமன்றத்திற்கு அதிர்ச்சி கொடுத்த உச்சநீதிமன்றம். நடிகை விஜயலட்சுமி விவகாரத்தில் இத்தனை ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு கரிசனம் வந்துள்ளது. அதன் காரணமாகவே நடிகையை திருமணம் செய்து கொள்வதாக பொய் சொல்லி அவர் உறவு வைத்திருக்கிறார். அதனால் seeman மீதான வழக்கை ரத்து செய்வதற்கு முகாந்திரம் கிடையாது என்று கூறியுள்ள சென்னை உயர்நீதிமன்றம் அவர் மீதான வழக்கு விசாரணையை முடித்துவிட்டு பனிரெண்டு வாரங்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று போலீசாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் seeman தரப்பு மேல்முறையீடு செய்தார்கள். நேற்று அந்த மனு விசாரணைக்கு வந்த நிலையில் இரண்டு மாதங்களுக்குள் நடிகை விஜயலட்சுமியிடம் seeman பேச்சுவார்த்தை நடத்தி இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி இந்த வழக்கு குறித்த விசாரணையை நடத்த சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு இடைக்கால தடை போட்டுள்ளார்கள். அந்த வகையில் seeman விவகாரத்தில் இந்த நடிகையை வைத்தே உயர்நீதிமன்றம் மூலமாக பெரிய அளவில் காய் நகர்த்த வேண்டும் என்று திட்டமிட்ட திமுகவுக்கு உச்சநீதிமன்றம் தடைகள் போட்டுவிட்டது. அதன் காரணமாகவே தற்போது seeman தரப்பு நடிகை விஜயலட்சுமியை அணுகி பேச்சுவார்த்தை நடத்துவதுடன் அவருக்கு இழப்பீடு கொடுத்து இந்த விவகாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் திட்டமிட்டு வருகிறார்கள். என்றாலும் திமுக அரசு உயர்நீதிமன்றத்தின் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை போட்டுவிட்டதால் அடுத்த கட்டமாக என்ன செய்வது என்று காவல்துறையிடம் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, விஜய் போடும் டிசம்பர் கணக்கு, தடுமாற்றத்தில் எடப்பாடி பழனிசாமி.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் வியூக நிபுணரான பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் தந்தி டிவிக்கு அளித்த ஒரு பேட்டியில் விஜய் தனித்து போட்டியிட விரும்புவதாகவே கூறியிருந்தார். அதே சமயம் இன்னொரு விஷயத்தையும் அவர் கூறினார். விரைவில் நடிகர் விஜய் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய போகிறார். அந்த சுற்றுப்பயணத்தை இந்த ஆண்டு டிசம்பரோடு அவர் முடிப்பார். அதனால் அப்போது தமிழக மக்களின் மனநிலையை தெரிந்து கொள்ளும் விஜய் அதன் பிறகுதான் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியா இல்லை அதிமுகவுடன் இணைந்து போட்டியா என்கிற இறுதி முடிவை எடுப்பார் என்றும் கூறியிருந்தார். அதேபோல் தமிழக வெற்றிக் கழகமும் விஜய் தனித்து போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக பிரசாந்த் கிஷோர் சொன்ன கருத்தை மறுத்திருந்தது. விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு பிறகுதான் ஒரு முடிவுக்கு வருவோம் என்றும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இப்படி விஜய் தரப்பு தங்களுக்கு சாதகமாக பதிலை சொல்லி இருந்த போதும் ஒருவேளை விஜயின் சுற்றுப்பயணத்தின் போது மக்கள் மீது அவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டு தனித்து போட்டி என்று இறங்கிவிட்டால் அதிமுகவின் கதை கந்தலாகி விடுமே. தங்களது கூட்டணிக்கு எந்த கட்சியும் வரவில்லை என்றால் மக்களவை தேர்தலை விட சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க நேரிடுமே என்று அவர் கடுமையான தடுமாற்றத்தில் எடப்பாடி இருந்து வருவதாகவும் இலைக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி ஒருவேளை விஜய்க்கு தமிழக மக்களிடையே வரவேற்பு இருப்பதாக தெரிந்து அதன் பிறகு அதிமுகவுடன் அவர் கூட்டணிக்கு வந்தால் இன்னும் பெரிய அளவில் டிமாண்ட் செய்வாரே, அதிக தொகுதிகள் கேட்பார், கண்டிப்பாக ஆட்சியில் பங்கு கேட்பார். அதோடு இப்போது கூட்டணிக்கு இழுத்தடிப்பது கூட அது போன்ற விஷயங்களை முன்வைக்கத்தானோ? குறிப்பாக பிரசாந்த் கிஷோர் அரசியல் தெரிந்தவர் என்பதால் விஜய்க்கு இப்படி ஒரு ஐடியா கொடுத்து அதிமுகவை அவர்களின் வழிக்கு கொண்டு வர திட்டம் போட்டுதான் இப்படி பேக் அடிக்கிறார்களோ என்றும் எடப்பாடி பழனிசாமி கடும் பீதியில் இருந்து வருகிறாராம். அதனால் தற்போதைய நிலவரப்படி அதிமுகவின் எதிர்காலம் விஜய் எடுக்கும் முடிவை பொறுத்துதான் இருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் பலரும் கருத்து கூறி வருகிறார்கள்.
நண்பர்களே, மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தபோது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தாங்கள் கமிஷன் அடிக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழ்நாட்டின் பெயரில் கடன் வாங்கியதாக கடுமையாக விமர்சித்திருந்தார். ஆனால் அதிமுக செய்த அதே வேலையைத்தான் இப்போது திமுகவும் செய்து வருகிறது. அதை பார்த்து இதுவரை நீங்கள் ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியுள்ளீர்கள், அதில் நீங்கள் அடித்த கமிஷன் எத்தனை கோடி என்று மு க ஸ்டாலினுக்கு பாஜக தலைவர் annamalai கேள்வி எழுப்பியிருப்பது. நடிகை விஜயலட்சுமி விவகாரத்தில் seeman உக்கு திமுக அரசு உயர்நீதிமன்றத்தின் மூலம் செக் வைத்த நிலையில் உச்சநீதிமன்றம் அதற்கு தடை போட்டு திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்திருப்பது மற்றும் அதிமுகவுடன் கூட்டணியா இல்லை தனித்து போட்டியா என்பதை தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்துவிட்டு வந்த பிறகுதான் டிசம்பர் மாதத்தில் முடிவெடுப்பேன் என்று நடிகர் விஜய் தெரிவித்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.